வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சின்ன வயசுலலாம் விரும்பி சாப்பிட்ட சேமியா பால் ஐஸ், ஜவ்வரிசி பால் ஐஸ், அதோடு சேர்த்து நம்ம நொங்கு ரோஸ் மில்க் பா ஐஸும் தான் செஞ்சு பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து மூணு கப் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. இது அறநூறு எம்எல் வரும். இதோடய சேர்த்து நம்ம வந்து அரை கப்பு வந்து சுகர் சேர்த்துக்கோங்க, சீனி சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் சேர்த்திங்கன்னா அளவு கரெக்டாக இருக்கும். இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து நல்லா கொதி விட்டு வச்சுக்கோங்க. பால் வந்து வற்றி வந்து சுண்டி வரணுன்றது வேண்டாங்க. நம்ம வெறும் பால் ஐஸுங்கிறனால அந்த சீனி கரைஞ்சி நம்ம பால் வந்து நல்லா கொதி வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் நீங்கள் கொதிக்க விட்டாலே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பாலை வந்து மூணு பங்காக பிரிச்சுக்கோங்க நீங்கள். இப்போ ஒரு பங்கு பால் எடுத்து ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கோங்க. அதே மாதிரியே இன்னொரு ஒரு ஒரு பங்கு பால் எடுத்து ஒரு கிண்ணத்தில் நீங்கள் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. மிச்ச பால் வந்து கடாயிலேயே அப்படியே இருக்கட்டும், அந்த ஹீட்டோடே இருக்கட்டும். இப்போ இதோட நம்ம வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து நான் ஏற்கனவே ஜவ்வரிசியை வந்து ஊற வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அந்த பாலில் வந்து நல்லா அந்த நம்ம சூடோடு தான் எடுத்து வச்சுருக்கோம். அப்போ வந்து அந்த ஜவ்வரிசி ஊறின ஜவ்வரிசிங்கிறனால அந்த பாலோடு சேர்ந்து அந்த ஹீட்டில் கொஞ்சம் வெந்து நல்லா இருக்குங்க. இப்போ இன்னொரு கி பவுலில் கிண்ணத்தில் நம்ம வந்து பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சிரப் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே சுகர் சேர்த்துருக்கோம் அப்படிங்கும்போது இனிப்பு ரொம்ப ஆயிரும்னு நினச்சேன். ஆனால் வந்து கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால இன்னும் கொஞ்சம் நான் சிரப் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி பார்த்தேன். கலர் கரெக்டாக இருந்துச்சு. அதே சமயம் நம்மளுக்கு வந்து நொங்கு வந்து சேர்த்துக்கிறோங்கும்போது அந்த இனிப்பும் வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து சுகர் சிரப்பு, அதாவது ரோஸ் சிரப்பு வந்து நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ணி பார்த்தா கலரும் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம கடாயில் மிச்சம் இருக்க பாலில் வந்து நான் வந்து ஏற்கனவே ஜ சேமியாவை வந்து நல்லா வந்து வறுத்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து சேமியா வந்து வறுக்காமல் சேர்த்துறாதீங்க, நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டிங்கன்னா இந்த நெய் ஊற்றிலாம் வறுக்க வேண்டாம், நம்ம சும்மாவே வந்து வறுத்துட்டு சேர்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து ஜவ்வரிசி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பாலை எடுத்து நம்ம வந்து மோடில் ஐஸ் மோடில் வந்து சேர்த்துக்கோங்க. ஐஸ் மோடில் தான் வச்சு நம்ம வந்து இந்த பா பால் ஐஸ் வந்து செய்யணுன்றது இல்லைங்க. நம்ம வந்து டம்ளரில், டீ டம்ளர்லேயே நம்ம ரெடி பண்ணி செய்யலாம், சூப்பராக வரும். ஆனால் மோல்டு இருந்துச்சுன்னா மோல்டில் சேர்த்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு வந்து அந்த சின்ன வயசு பருவத்தில் சாப்பிட்ட மாதிரி சேமியா ஐஸ் பால் ஐஸ் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் வரும். இப்போ நம்ம சேமியாவை கலந்து வச்சுருக்கோம். அந்த பால் வந்து அதையும் வந்து இந்த மோல்டில் வந்து சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த ரோஸ் மில்க் நம்ம சேர்த்து வச்சுருந்தோம், கலந்து வச்சுருந்தோம்ல, அதில் வந்து நம்ம நொங்கு சேர்க்கணும். அதுக்காண்டி நான் ஒரு ரெண்டு நொங்கை நல்லா தோல் வந்து சீவிட்டு நல்லா குட்டி குட்டி பீஸாக நறுக்கி இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நொங்கு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரோஸ் மில்கையும் இதில் சேர்த்துக்கோங்க. அந்த நல்லா வந்து மோல்டு நிறைஞ்சு வர்ற அளவுக்கு நீங்கள் வந்து அந்த ரோஸ் மில்கை சேர்த்துக்கோங்க. அப்போ நொங்கும் அந்த ரோஸ் மில்க்கும் கலந்து வந்து நம்மளுக்கு செட் ஆனதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து அந்த மூடி போட்டு மூடிடுவோம். மூடியிலே நம்மளுக்கு வந்து ஸ்டிக்கு மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதனால் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம குச்சி ஸ்டிக்கு வந்து வைக்கணுன்றது வேண்டாம். இப்போ நல்லா நல்லா டைட்டாக மூடிட்டு ஒரு எட்டு மணி நேரம் போல் ஃப்ரீசரில் வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து ரோஸ் மில்க் மிச்சம் இருந்துச்சு, ஜவ்வரிசி பாலும் மிச்சம் இருந்துச்சு. அதனால் நான் வந்து டம்ளரில் எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். இந்த டம்ளரில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நொங்குரு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ரோஸ் மில்க் கலந்து வச்சுருக்கதை அதை ஒரு பாதி டம்ளருக்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜவ்வரிசி மில்க் இருக்குல்ல, அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம மோல்டில் வந்து தனித்தனியாக செஞ்சோம். இப்போ டம்ளரில் வந்து மிக்சிங்கை வந்து இது ஒரு மிக்சர் குச்சி ஐஸ் மாதிரி நம்ம ரெடி பண்ணி சாப்பிட போகிறோம். அதுக்கப்புறம் சேமியா கொஞ்சோളം மிச்சம் இருந்துச்சு, அதையும் நான் இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த டம்ளரை வந்து மூடி போட்டு, அதாவது பால் கவர் வச்சு நீங்கள் வந்து லப்பர் பாயிண்ட் போட்டு டைட்டாக வந்து கவர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா மேலே வந்து கிறிஸ்டல் ஃபார்ம் ஆகாமல் கரெக்டாக இருக்குங்க. இதுக்காண்டி நம்ம வந்து அலுமினியம் பாயில் தான் வாங்கி நம்ம மேலே கவர் பண்ணணுன்றதெல்லாம் இல்லை. நம்ம பால் கவரை வச்சே நம்ம வந்து அழகாக வந்து கவர் பண்ணிக்கலாம். இப்போ கவர் பண்ணதை நம்ம ஒரு எட்டு மணி நேரம் போல் அதையும் அப்படியே ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக செட் ஆகி அருமையாக வந்துருங்க. இப்போ பாருங்கள், எட்டு மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா நல்லா செட் ஆகிருச்சு. செட் ஆனதுக்கப்புறம் மேலே இருக்க கவரை அப்படியே நம்ம வந்து எடுத்துக்கிடுவோம். பார்த்திங்களா, மேலெல்லாம் அப்படியே கிறிஸ்டல் மாதிரிலாம் ஃபார்ம் ஆகலை, நல்லா வந்து செட் ஆகி தான் இருக்குது. ரெண்டு டம்ளருமே நல்லா செட் ஆகி சூப்பராக வந்திருக்கு. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டிக்கு சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். லேசாக அமுத்தி நீங்கள் உள்ளே அந்த ஸ்டிக்கை அமுத்தி கொடுத்தீங்கன்னா அது இறங்கிரும். அதுக்கப்புறம் வந்து டம்ளர்லேருந்து அப்படியே எடுக்க முடியாது. அதனால் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டு செகண்டு அப்படியே திருப்பி விட்டிங்கன்னா, சுற்றி விட்டு திருப்பி விட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து உள்ளே இருக்க அந்த ஐஸ் வந்து அப்படியே அழகாக கலண்டு சூப்பராக வந்துருங்க. இப்போ பாருங்கள், எப்படி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே சூப்பராக வந்திருக்கா. நல்லா குல்ஃபி ஐஸ் மாதிரி இருக்கா. நம்மளுக்கு ரோஸ் குல்ஃபி, நொங்கு குல்ஃபின்னு கூட சொல்லிடலாம்.
இப்போ மோல்டில் ஊற்றி வச்சுருக்கதையும் இதே மாதிரியே நீங்கள் வந்து அந்த தண்ணியில் வந்து ஒரு ரெண்டு செகண்டு போல் இப்படி வச்சு திருப்பி விட்டுட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா அழகாக மோல்டில் இருக்கிறது சூப்பராக வந்துடும். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா வலுவலுன்னு சைனிங்காக அப்படியே நம்ம சின்ன பிள்ளையில பால் ஐஸ் எப்படி சாப்பிட்ருப்போம் அதே மாதிரியே இருக்கா. உள்ளே வந்து அந்த சே சேமியாவும் ஜவ்வரிசியும் அந்த பாலோடு சேர்த்து செட் ஆகிருந்தனால வெளியில் வந்து அவ்வளோவா தெரியலை. ஆனால் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க, அருமையாக இருந்தது. அதை காட்டிலையும் நொங்கு ரோஸ்மில்க் ஐஸ் தான் ரொம்ப அருமையாக வந்திருந்தது. அது பாங்க பார்க்குறதுக்கே பாருங்கள், அங்கங்கே வந்து அந்த நொங்கு வந்து அப்படி இருக்கிறது குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த வெயிலுக்கு வந்து நல்லா வந்து உங்கள் குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி, ஏன்னா எவ்வளோ ஐஸ் சாப்பிட்டாலும் குச்சி ஐஸை வந்து வேண்டான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அதுவும் நைன்டீன் கிட்ஸு எயிட்டீன் கிட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டது இந்த பால் ஐஸு, ஜவ்வரிசி பால் ஐஸு, சேமியா பால் ஐஸு இதெல்லாம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்ருப்போம். இதே மாதிரியே பழைய அதாவது சின்ன பிள்ளைகள் நினைவுகளோடையே நம்ம வந்து இந்த மாதிரி ஐஸ் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஈஸியாக சுலபமாக செஞ்சு பார்த்துடலாம். நான் இன்னொரு ரெசிபியில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன்.